உங்களைப் பற்றி நீங்கள் எப்போதாவது ஆழமாகச் சிந்தித்ததுண்டா? எதற்கெல்லாம் வருத்தப்படுகிறீர்கள்? எதற்கெல்லாம் எரிச்சலடைகிறீர்கள்? உங்கள் தன்னம்பிக்கை, திட்டமிடல், நேரம் தவறாமை, முடிவெடுக்கும் திறன், இவைதான் உங்கள் வளர்ச்சியின் உண்மையான அளவுகோல்கள். ஒரு தலைவராக உங்கள் வலிமைகளையும் பலவீனங்களையும் அறிந்து கொள்வது மிக முக்கியம். தோல்வியைப் பற்றிய பயம் இல்லாமல் ஒவ்வொரு அனுபவத்திலிருந்தும் கற்றுக்கொள்வதுதான் உண்மையான சுயமதிப்பீடு. ஒரு தொழிலை வெற்றிகரமாக நடத்துவது என்பது ஒரு குழுவை இணைத்து செயல்படச் செய்வதுதான். பணியாளர்களுடன் நல்லுறவு, திறந்த உரையாடல், மரியாதை மற்றும் சரியான பயிற்சி, இவைதான் தலைமைத்துவத்தின் முக்கிய தூண்கள். தினசரி திட்டமிடல், குழு அமைத்தல், செயல்பாடுகளை கண்காணித்தல், இவை அனைத்தும் ஒரு தலைவரின் ஒழுங்கையும் தொலைநோக்கு பார்வையையும் பிரதிபலிக்கின்றன. இவைதான் வெற்றிக்கான அடிப்படை. வாடிக்கையாளர் திருப்தி, சுகாதாரம், தரமான சேவை, நிலையான வருமானம் மற்றும் சிறந்த மார்க்கெட்டிங், இவை உங்கள் தொழிலை உயர்த்தும் 5 முக்கிய தூண்கள். இவற்றில் கவனம் செலுத்துங்கள். உங்களை அறிந்து உங்களை மேம்படுத்துங்கள். அதுவே உண்மையான தலைமை பயணம்.